யோசிச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணையும் காணும். ஸோ எங்கே போச்சு அப்படின்னு பார்த்தா லோக்கலில் இருக்க சிசிடிவியை வச்சு பார்க்கும்போது அந்த தெரு முனையில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் 3 சமோசா வாங்கிட்டு பையனையும் கூட்டிகிட்டு கிளம்புனது மட்டும்தான் இருக்குது. இதே நேரத்தில் அந்த பக்கத்து வீட்டில் அந்த பையன் மோனுவையும் காணும். இப்போ தேடுறாங்க. தேடி ஒரு வழியாக பிடிச்சாங்க. பிடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது என்னன்னா, இந்த கொலை வந்து எதேச்சியாக நடந்த கொலையெல்லாம் இல்லை. இந்த பெண் என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு 10 லட்ச ரூபா கிட்ட ரவுண்டாக இருக்குது, நாம் வந்து இந்த கொஞ்சம் ஹரிபரிலாம் அடங்கட்டும், அடங்கினோடனே இந்த பையன் கூடவே இங்கேயே வாழ்ந்துடலாம். ஏன்னா இந்த வீடை வந்து அந்த சாவன் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட மனைவி பேர்லேயே எழுதிட்டார். எழுதிட்டு புதுசாக வந்த பணத்தை வச்சு இன்னொரு லோனை போட்டு இன்னொரு வீடு வாங்கலாம் அப்படின்னா அவர் யோசனை பண்ணி இருந்திருக்கிறார். ஸோ வீடு நமக்கு வந்துடும் கையில், இந்த கேஷை மட்டும் நம்ம கொஞ்சம் ஒழுங்கு பண்ணிட்டோம்னா நம்மளை யாரும் பிடிக்க முடியாது அப்படின்னு தப்பாக ஒரு கணக்கு போட்டு அப்புறம் பயந்து போய் ஓடி போயிருக்காங்க. இந்த கொலை வந்து திட்டமிட்ட கொலை அப்படின்றத எப்படி கண்டுபிடிச்சாங்க?